அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மே மாதம் பதினொன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை இருபத்தி எட்டாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வலியறிதல், குறள் நானூற்றி எழுபத்தி ஐந்து. பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். தெளிவுரை: மயிலிறகு மென்மையானது என்றாலும் அதனையே அளவு கடந்து வண்டியில் ஏற்றினால் வண்டி நச்சு முறியும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில், அதோடு கூட புதன் விளிம்பில் இருக்கிறது. ரிஷபத்தில் குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. அதோடு கூட சந்திரனும் விளிம்பாகத்தான் இருக்கின்றது. சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் செய்வீர்கள். உங்களின் பேச்சு சாதுரியம் வியாபார தொடர்புகளை மேம்படுத்தும். வீடு அல்லது செய்து வரும் தொழிலிடங்களை இடம் மாற்ற ஒரு முடிவு எடுப்பீர்கள் என்று. நண்பர்கள் உற்றார் உறவினரோடு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் என்று. நண்பர்கள் ஆதரவும் கிடைக்கும். நண்பர்களால் தொழில் ரீதியான உதவி கிடைத்ததால் சிறிது நாட்களாக வருமானம் உயர்ந்திருக்கத்தான் செய்கிறது. இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். பார்த்து கவனமாக பழக வேண்டும். இது போன்ற கோச்சார தருணங்களில் அக்கம் பக்கம் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்வதையே தவிர்ப்பது சாலச் சிறந்தது. பெண்களுக்கு திருமண தாமதம் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்கை நுழைத்து விவகாரங்களை வாங்கி கொள்ள நேரும். கவனம் இருக்கட்டும். சில பெண்களுக்கு அவர்தம் கணவரை பிரிய நேரிடும். கணவர் அயல் நாடுகளில் வேலை செய்பவராக கூட இருக்க வாய்ப்பு உண்டு. திருமணமாகி சில வருடம் ஆகிவிட்டதுதான் குழந்தை பாக்கியம் இதுவரை ஏற்படவில்லை. இரு சம்பந்தி வீட்டாரும் அவ்வப்பொழுது கோபமாக பேசுவதுதான் நடக்கின்றது. சுற்றங்களிடையில் சமாதானம் செய்து மருத்துவ வழிக்கு போகச் சொல்லி சொல்ல அதன்படி மருத்துவரை பார்த்து கலந்து ஆலோசித்ததில் சிறு குறைதான் மருத்துவத்தில் சரி செய்து விடலாம் என்றதால் இன்னும் சில நாட்களில் மருத்துவ முறையை தேர்ந்தெடுப்பார்கள் பலரும். எத்தனை நாட்கள் தான் அடுத்தவரிடம் வசவு வாங்கி கொண்டு இருப்பது? புதியதாக தொழில் தொடங்குவீர்கள் என்று.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் இரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். மேலும் வாயு தொல்லைகள், பித்தம், விஷக்கடி, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், வெட்டுக்காயங்கள், தோல் நோய்கள், மருந்தில்லா நோய்கள், நாட்பட்ட நோய்கள், சிறுநீரக கற்கள் இப்படியாக ஏற்படும். இன்று ஜெயஸ்ரீ, வசந்த், சக்கரபாணி, தாமரை, மல்லிகா, செண்பகம், ஜோதிலக்ஷ்மி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சர்க்கரை வள்ளி கிழங்கு, காளான், மரவள்ளி கிழங்கு, அரசாணிக்காய், நெல்லிக்காய், ஊறுகாய், சுண்டல் இப்படியாக சமையலில் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், வெள்ளை, பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.